வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நம்மளோட விஷ்ணு இருக்கார். விஷ்ணு கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
நேயர்கள் கேட்டிருந்த கேள்விகள் பல கேள்விகள் இருக்கு. நேத்து அதுக்கு ஒரு செட் ஆஃப் கேள்விகள்ல பதில் சொன்னாரு. இன்னைக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறது எல்லாம் சேர்த்து நம்ம கேட்க போறோம். அது போக நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தது சாரோட போர்ட்ஃபோலியோவை காட்டுங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. ஜென்ரலா யாரும் அப்படி போர்ட்ஃபோலியோ காட்ட மாட்டாங்க. அது ஏன்னா அது உங்க பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு அப்படின்னு காட்டுற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ நாம ஒரு சில கேள்விகள் அவர்கிட்ட கேட்போம். அதை வச்சு அவரோட போர்ட்ஃபோலியோ என்னவா இருக்குன்னு நம்மளால யூகிக்க முடியுதா அப்படிங்கிறத நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் இன்னைக்கு. Okay sir. Sir, market இப்ப விழுந்துகிட்டே இருக்கு. இன்னும் எவ்வளவு தூரம் விழும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்?
இன்னும் அது மிட் பாயிண்ட்டுக்கே வரலையே. ஸோ 21 வந்தால் தான் ஒரு நார்மல் மிட் பாயிண்ட் வேல்யூவேஷன்.
அந்த பெண்டுலம்.
பெண்டுலம், அந்த பெண்டுலம் ஒரு எக்ஸ்ட்ரீம்லேருந்து நடு பாயிண்ட்டுங்கிறதே 20,000 and odd.
ம் ம்
And so அந்த பெண்டுலம் அது 19 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கிட்ட வரும்.
எஸ்.
பட் அதுக்கும் மேலே long term averages about 18, 17. இந்த போன 10 வருஷத்தை விட்டுருங்க, லாங் டேர்மில் இதுதான் ஆவரேஜ்.
ம்
ஸோ இந்த it should swing to about 15, 16க்கு swing ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், 15,000 நிஃப்டி 15,000.
அப்படின்னா 15 to 16 times earnings.
Okay, earnings. Okay.
ஏன்னா by the time it happens earnings can also go up. So அதனால் நம்மளால் வந்து எக்ஸாக்டாக வந்து இவ்வளோ நிஃப்டி இந்த பாயிண்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த மந்த் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு ஃப்ரெஷ் செட் ஆஃப் ஏர்னிங்ஸ் வரும், திரும்பி அப்கிரேட் ஆகும், இல்லை டவுன்கிரேட் ஆகும். ரெண்டு நல்ல கம்பெனி வெளில போகுது, பிபிசிஎல் அண்ட் பிரிட்டானியா. அதுக்கு பதிலாக ரெண்டு டம்மி கம்பெனி உள்ளே வருது, ஏர்னிங்ஸே இல்லாத பிஸ்னஸ் ரெண்டு உள்ளே வருது. ஸோ அதனால் அது ஏர்னிங்ஸ் எப்படி அஃபெக்ட் ஆகும்னு தெரியாது நம்மளுக்கு ஓவராலாக. அதனால் ரிசல்ட்ஸ், அதனால் லெவலை கரெக்டாக சொல்ல முடியாது. பி பை இ ரேஷியோ வந்து should reach about 18, 19 to 18, அது mid point. It can swing to 15, 16 also
BPCL government கம்பெனிம்பீங்க, நல்ல கம்பெனி வெளியே போகுது.
relative to what is happening now.
ம்
See, என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா ஃப்ரீ மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படிங்கிறாங்க. பிபிசிஎல்ல அசெட் இருக்குது, ரிஃபைனரி இருக்குது, கவர்மெண்ட் அதை விற்கணும்னு பார்த்தது, கவர்மெண்ட் அதை ஃபோர்ஸ்ஃபுல்லாக லாஸில் விற்குது.
ம்
As a private company Reliance மாதிரி it can run very well. It is government interference that is not making it run. ரைட்டில் அசாமில் ரிஃபைனரி இருக்குது, பக்கத்துலேயே ஆயில் ஃபீல்ட்ஸ் இருக்குது. அதை கவர்மெண்ட்டு சரியாக நடத்தணுங்கிறது கருத்து. அதை விட்டுட்டு டிஃபன் காஃபி டெலிவர் பண்ணுற ஒரு கம்பெனியை வந்து ஓனர் 4% தான் ஸ்டேக் வச்சுருக்கிறாரு. ஸோ ஓனரோட 4% ஸ்டேக் இருக்கிறதுனால மீதி 96% நீங்கள் மார்க்கெட் போட்டு ஃப்ரீ மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 96% போட்டு ஒரு இன்ஃப்ளேட்டட் வேல்யூவில் மல்டிப்ளை பண்ணி அதை கொண்டு வந்து நிஃப்டியில் சேர்த்துருக்கீங்க.
ம்
இன்னொன்று ஜியோ ஃபைனான்ஸு.
ரைட்.
ஜியோ ஃபைனான்ஸ் வந்து ஃபைனான்ஸ் பிஸ்னஸே கிடையாது. 400 கோடி தான் டேர்ன் ஓவரு. அந்த கம்பெனியே இவ்வளோ இருக்குன்னா ரிலையன்ஸ் ட்ரெஷரி ஷேர்ஸ்னு அவங்க ஓன் ஷேர்ஸ் அவங்க வச்சுருக்காங்க. அதை இந்த கம்பெனியில் பிரித்து கொடுத்து இந்த கம்பெனிக்கு ஒரு வேல்யூ க்ரியேட் பண்ணியிருக்காங்க.
ம்.
நார்மலாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கிற பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனியாக இருக்கணும். இது வந்து வெறும் ஒரு ஹோல்டிங் கம்பெனி ஆஃப் ரிலையன்ஸ் ஷேர்ஸாக இருக்குது.
எஸ்.
1,45,000 கோடி வேல்யூவேஷனில் nearly 1 lakh is only holding company of Reliance. So இது ரெண்டுமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் என்ட்ரியில் வந்த கம்பெனி. இப்போ அந்த ரிலையன்ஸ் ஷேர்ஸ் அதுலேருந்து மெயின் கம்பெனிக்கே போயிடுச்சுன்னா இதோட வேல்யூவேஷன் 40-30 தௌசண்ட் கூட இருக்காது. மிட் கேப் ஸ்மால் கேப் ரேஞ்சுக்கு போகும். ஸோ இந்த ரெண்டு கம்பெனி என்னோட பொறுத்த வரைக்கும் இது கம்பெனியே கிடையாது. ஒன்று mutual fund or holding company, இன்னொன்று வந்து சிக்காகோவோட ஒன்று கவர்மெண்ட் வெளில போயிடுச்சு.
போயிடுச்சு.
சிக்காகோ ஒரு இன்வெஸ்டர் ஒருத்தர் சொன்னார் 1 ருபீ ஸ்டாக்குன்னு. அது டிபிக்கல் 1 ருபீ ஸ்டாக்கு. இன்னும் market has not realise its 1 rupee stock, soon it will realise. இப்போ ஓலா 54ல் இருக்குல்ல, அது மாதிரி தான்.
Okay sir. So ஜெனரலா மார்க்கெட்ஸ் வந்து ஒரு பேட்டர்ன ஃபாலோ பண்ணும் அப்படின்றது சரியா இருக்குமா?
என் நம்பிக்கை கிடையாது அது. என்னோட ஸ்கூல் ஆஃப் தாட்லேயே அது கிடையாது. என்னோட ஸ்கூல் ஆஃப் தாட்டில் நான் சொல்கிறது என்னென்னா, there are big shifts, that is there are macro economic trends.
Tamil.
அந்த மேக்ரோ எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸ்க்குள்ளே ஏர்னிங்ஸ் ட்ரெண்ட்ஸும் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஏர்னிங்ஸ்லேருந்து கம்பெனியோட இண்டிவிஜுவல் கம்பெனியோட வேல்யூவை டிரைவ் பண்ணுறது இந்த ஏர்னிங்ஸ்லேருந்து. அதுக்கப்புறம் மேக்ரோ எக்கனாமிக்ஸை வந்து we use to find where the country's economy is at one particular place. US is a different market. ஏன்னா வந்து அது வந்து dollar is the currency.
ம்.
So அதோட கரன்சி பெருசாக வந்து it won't affect its market. ஆனால் நம்ம ஊரில் என்னென்னா ரூபாங்கிறது தான் ட்ரேட் கரன்சி. ரூபா டிப்ரிஷியேட் ஆச்சுன்னா மார்க்கெட் டிப்ரிஷியேட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு மேக்ரோ எக்கனாமிக்ஸ் போகணும். ஸோ அந்த மேக்ரோ எக்கனாமிக் ட்ரெண்டும் கரன்சி மூவ்மெண்ட்டும் உங்களோட வேல்யூவேஷன் ஆஃப் அ கம்பெனியும் டிசைட் பண்ணும் உங்களோட கம்பெனியோட வேல்யூ என்னன்னு.
ஓகே. நான் ஏன் இந்த கேள்வி பேட்டர்ன் ஒரு பேட்டர்ன தான் ஃபாலோ பண்ணுதா மார்க்கெட் அப்படின்னு ரொம்ப வருஷமா நம்ம எடுத்து பார்க்கும்போது, அது மார்க்கெட் ஒரு பேட்டர்ன்லயே இருந்துட்டு இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது, அடுத்த 10 வருஷத்துல நடக்கும் அப்படின்னு நான் ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் 2004ல நிஃப்டி 2000ல இருந்தது, சென்செக்ஸ் 6000ல இருந்தது. 2014ல 10 வருஷத்துக்கு அப்புறம் நிஃப்டி 6000க்கு வந்தது, சென்செக்ஸ் 25,000க்கு போச்சு. அதுக்கு அடுத்த 10 வருஷம் 2024ல நிஃப்டி 25,000க்கு வந்தது, சென்செக்ஸ் 85,000க்கு போயிடுச்சு. இதே அடுத்த 10 வருஷத்து சார் 1 லேக் போகல, நான் சொல்ல வர்றது 85,000க்கு போயிருக்கு.
1 லேக் போல, 1 லேக் போல.
இங்கிருந்து அடுத்த 10 வருஷத்துல நிஃப்டி 85,000 போகுமா?
அப்போ நான் ஒன்று கேட்குறேன், 2000 ருபி டாலர் என்ன ரேட்டில் இருந்தது? 2010ல் ருபி டாலர் என்ன ரேட்டில் இருந்தது? இன்றைக்கி ருபி டாலர் என்ன ரேட்டில் இருக்குது? தங்கத்தில் கம்பேர் பண்ணி பாருங்களேன்.
ம்.
2000ல் தங்கம் என்ன ரேட்டில் இருந்தது? 2014ல் தங்கம் என்ன ரேட்டில் இருந்தது? 2024ல் தங்கம் என்ன ரேட்டில் இருந்ததுன்னு. அதுதான் உங்கள் ரியல் வேல்யூ ஆஃப் இண்டெக்ஸ், ரைட்டா? ஸோ ப்ளோட்டட் கரன்சியே நீ டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு மார்க்கெட் லெவல் பார்க்காத. Either in dollar or gold பாரு, அதுதான் ரியல்.
ஓகே சார், அப்போ ஒரு ஸ்டாக்கை நான் வாங்குறதுக்கு முன்னாடி சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஓகே, இப்போ இப்ப இருந்து ஒரு 10 வருஷத்துல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து வந்துரும் அப்படின்றது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்.
ம்
இது ஒரு சைடு இருக்கு. 10 வருஷத்துக்கு அப்புறம் IDFC அடுத்த HDFCயா மாறும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
என்னால் HDFCயாக மாறுமான்னு தெரியாது. HDFC ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. HDFCயில் ப்ராப்ளம் இருந்தது. They are not able to raise cheap money. அதை வந்து HDFC பேங்க்கில் மர்ஜ் பண்ணிட்டாங்க. They merged it too late. So அதனால் கொஞ்சம் நாளைக்கு அது நெக்ஸ்ட்டு 3 இயர்ஸுக்கு அது ப்ராப்ளம். அதே மாதிரி ICICI ப்ராப்ளமாக இருந்து it has taken them 3 years to come back.
ம்.
IDFC அவ்வளோ குயிக்காக கிராப் பண்ணுமான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா the top 3 banks are IDFC, Axis Bank and HDFC Bank. இந்த டாப் 3 இல்லை, நம்பர் 3 ஆக்சிஸ் பேங்க், நம்பர் 5ல இருக்கிறது, நம்பர் 4 5ல இருக்கிறது இது இண்டஸ்இன் பேங்க்னு ஒன்று இருக்குது.
ம்.
But Federal Bank almost caught up with IndusInd Bank.
ம்.
That is their stated ambition. Number 4 is Kotak, number 5 is IndusInd.
ம்.
இந்த 5 நவ் ஆறாவது ஃபெடரல் பேங்க்.
அதுதான் யோசிச்சேன்.
என்னோட பொறுத்த வரைக்கும் IDFC Bank can become number 6 or number 5.
Okay. ஏன் இந்த கேள்வி நான் கேட்கிறேன்னா, ஜென்ரலா ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி அதை பார்க்கறாங்கன்னா, அடுத்த 10 வருஷத்துல இந்த பொருளோட தேவை இருக்கும் அப்படின்னு இப்பவே அதை ஐடியாவா பண்ணி ஒரு பிசினஸ சீடிங்ல இருந்து எடுத்துட்டு வராங்க. இதே விஷயத்த நான் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணக்கூடாதா? உதாரணத்துக்கு அடுத்த 10 வருஷத்துல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கான நீட் அப்படிங்கிறது வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். அதை பேஸ் பண்ணி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயார் பண்ணக்கூடிய நிறுவனங்கள், அந்த காம்பனன்ட்ஸை ரெடி பண்ணக்கூடிய நிறுவனங்கள், டயர்ஸ், ஒயரிங் அது இதுன்னு இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் காருக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரியான நிறுவனங்களை பார்த்து நான் முதலீடு பண்ணலாமா?
இதான் இதோட கிளாசிக் மிஸ்டேக். இது அமெரிக்காவில் 150 கார் கம்பெனி.
ஏன்?
அந்த குதிரையிலேருந்து காருக்கு மாறுறச்ச 900, there were thousands of car companies.
ம். இதே எக்ஸாம்பிள் தான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
இது
எலக்ட்ரிக் எக்ஸாம்பிள் சொல்லிட்டா மக்களுக்கு பாக்குறவங்களுக்கு அது புரியுன்றதுக்காக நான் சொல்றேன். Sorry to interrupt. Petrol diesel கார்ல இருந்து நான் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறுறதுன்றது ஃபர்ஸ்ட்ல இருந்து வர்ற மாதிரி ஒரு விஷயம். அதனால இந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்றவங்கள பார்த்து கரெக்டா இருக்கிறவங்கள பார்த்து இன்வெஸ்ட் பண்ணலாமான்றது கேள்வி.
என்ன நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ வந்து இந்த கார் கம்பெனிகள் ஆயிரக்கணக்கில் இருந்தது, ரைட்டா?
ம். குதிரையிலிருந்து காருக்கு வந்தப்ப சொன்னீங்க.
குதிரையிலேருந்து காருக்கு வந்து அப்போ எந்த கார் கம்பெனி சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னு யாராலையும் சொல்லியிருக்க முடியாது.
ம்.
ஸோ குதிரையை ஷார்ட் அடிக்கிறது பெட்டர் பெட்டு தென் கார் கம்பெனியை வாங்குறது. ஒரு trend, you are playing a trend, you are playing a trend.
Okay. Ah. Trend, yes.
If you are playing a trend, shorting குதிரை அண்ட்
Automobiles.
Long ஆட்டோமொபைல்ஸோட shorting horses was a better bet.
Yes.
அதே மாதிரி shorting oil majors is a better bet than எண்ணெய் கம்பெனிகளை ஷார்ட் அடிக்கிறது is better than going long on Automobile companies.
Automobile companies. நீங்க தான் ரிலையன்ஸ் வேணாங்கிறீங்களே.
ரிலையன்ஸை நான் வேணாம் நான் தான் சொன்னேன். அதனால தானே இப்போ 5 ரூபா டிஸ்கவுண்ட்டில் விற்கிறார் அவர்.
ம்.
நான் வந்து முன்னாடியே வேணான்னு சொன்னேன். அப்போ ஏறினும் போது என்ன கேட்கனாங்க, என்கிட்ட ரிலையன்ஸ் இருக்குது, that is family holding என்கிட்ட இருக்குது, ரைட்டா? ஏன் ரிலையன்ஸ் வந்து ஆயில் கம்பெனி இல்லாமல் கேம்பா கோலா விற்கிறேன், சோப்பு விற்கிறேன், சீப்பு விற்கிறேங்கிறான்?
விஷயம் தெரிஞ்சிருச்சு.
அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிடுச்சு. So Reliance is hoping that அவர் வந்து ரீட்டெயிலையும் டெலிகாமும் will offset the loss in oil.
ம்.
அது சக்சீட் ஆகுமா ஆகாதான்னு டைம் தான் சொல்லும். அது ஆகுமா ஆகாதான்னு எனக்கு இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியாது.
ம்.
Because he has big friends in government.
Right. Okay. நம்ம எலக்ட்ரிக் காருக்கு வருவோம் சார்.
அதை இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
ஸோ அதனால் அவனை ஷார்ட் பண்ண முடியாது.
ம்.
If you did not have friends in government, you can short. Tata Steel வந்து ஸ்டீல் போயிடும்னு சொல்லி other materials, artificial metals materials develop பண்ணுறாங்க. There is a very small article on that.
ம்.
They are thinking of nuclear reactors. Even before people steel போயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே அவன் யோசிச்சுட்டு இருக்கிறான் ஸ்ட்ராங்கர் மெட்டல் மெட்டீரியல்ஸுக்கு.
மெட்டல். எஸ்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, not because அவன் தப்பு ரைட்டுன்னு நான் சொல்ல அம்பானிக்கு, is not a channel for that. We cannot predict how many favours ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நினச்சா ஒரு company will survive. Government of India வெளில வேடிக்கை பார்த்தாங்கன்னா company may not survive. That is why ரிலையன்ஸை நான் ஷார்ட் பண்ணுன்னு சொல்லல.
ஓகே. இல்ல, அதான் என்னுடைய கேள்வி.
இது
அப்போ கார் கம்பெனி அந்த கார் மாடல் சக்சஸ் ஆகலைன்னே வச்சுக்கலாம் சார்.
அப்போ நான் வந்து இந்தியன் ஆயிலு ஷார்ட் பண்ணுன்னு சொல்லிடுறேன், ஓஎன்ஜிசியை ஷார்ட் பண்ணு, பிபிசிஎல்லை ஷார்ட் பண்ணு.
ம். ம்.
இது வந்து better trade than going long on, because you don't know which car company.
Okay.
ஏன்னா இப்போ டேக்ஸ் கட் பண்ணால் டெஸ்லா வரும், 4 சைனீஸ் கம்பெனி வரும்.
நான் காருக்கு போகல, கார் காம்பனன்ட்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணா
எலக்ட்ரிக்கில் எந்த காம்பனண்ட் இருக்கும்? இப்போ டயர் இருக்கும், அப்புறம் எல்லாம் சைனாலேருந்து தானே வருது.
டயர் இருக்கும் சார், ஒயரிங் இருக்கும் சார்.
நான் இப்போ நீங்கள் பார்க்குற எந்த ஓஇஎம் சீப்பாக விற்கிற ஓஇஎம்மோட டயர் இந்தியா கிடையாது, எல்லாம் சைனா தான்.
ம்.
டாடா ஆட்டோ காம்பனன்ட்ஸுங்கிறது சைனாலேருந்து வாங்கி விற்கிற ப்ராடக்ட்ஸ் தான்.
ம்.
ஏஸ் வண்டியோட டயர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி சீப்பாக விற்றுருந்தான், ரைட்டா? டயர் இருக்குமா B2C எனக்கு தெரியாது. பட் the biggest transition என்னென்னா ஒரு பேட்ரி, ஒரு மோட்டர், ஒரு டிரான்ஸ்மிஷன் லைன், இதுதான் இருக்கும். உன்னோட கார்பரேட்டர் எப்பவே போயிடுச்சு, இன்ஜினோட இருந்த பார்ட்ஸ் எல்லாம் போயிடுச்சு. ஸோ நிறைய பார்ட்ஸு காணாமல் போயிடும்.
ஓகே சார். அப்போ நான் இன்னும் சிம்பிளாகவே வரேன். டாடா மோட்டார்ஸ் 10 எலக்ட்ரிக் கார்ஸ் பண்ணுறாங்க, 4 எலக்ட்ரிக் கார்ஸ் வின் பண்ணுது, 6 எலக்ட்ரிக் கார்ஸ் ஃபெயில் ஆகுதுன்னு வச்சுப்போம். ஆனால் அதுக்கு சாஃப்ட்வேர் பண்ணக்கூடிய டாட்டாவினுடைய நிறுவனங்களில் நான் இன்வெஸ்ட் பண்ணலாம்ல. எலக்ட்ரிக் கார்ஸ்ங்கிறது மோர் லைக் கம்ப்யூட்டர் தானே.
அந்த நான் தான் அதே தான் எக்ஸாக்டாக நான் உனக்கு அதானே சொன்னேன் நான். அதனால தான் நீ டாடா மோட்டார்ஸ் வாங்கினா ப்ராப்ளம் இல்லைன்னு நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
ம்.
ஏன்னா அதுக்குன்னு பண்ணுற சாஃப்ட்வேர் வந்து டாடா டெக்னாலஜி 70 இருக்குது. அவன் பிஎம்டபிள்யூக்கே டெக்னாலஜி பண்ணுறான், அவனுக்கு டெக்னாலஜி பண்ணிக்க தெரியாதா?
ம்.
அதனால தான் சொல்கிறேன் நீங்கள் ஷார்ட் டேர்மில் யோசிக்காதீங்கன்னு. நான் உன்னை மஹேந்திரா பற்றி டிஸ்கஸே பண்ணல. ஏன்னா மஹேந்திராவால் சசங்கி அவங்க டேர்ன் அரவுண்ட் பண்ணுறதுக்கு பணம் போட முடியல.
பண்ண முடியும். ம்.
உண்மைதான்.
They don't have the money. இன்னொன்று, he stretched தின். ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி, ஒரு ஹாலிடே கம்பெனி, பல கம்பெனிகளுக்கு ஓனர் இந்த கம்பெனி தான். டாட்டாட்ட எவ்வளோ கம்பெனி இருக்குன்னு உனக்கும் எனக்குமே தெரியாது.
தெரியாது. இல்லை சார், நான் இந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா எந்த பொருள் அதிகமாக விற்குது அப்படின்னு பார்த்து அந்த கம்பெனியை நம்ம என்னன்னு பார்ப்போம், வேல்யூவேஷன் பார்ப்போம், அதெல்லாமே ஒரு பேஸ் அப்படிங்கிறத நீங்கள் பல தடவை சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அடுத்த 10 வருஷத்துல இந்த எலக்ட்ரிக் கார்னு ஒன்று வரப்போகுது, அதில் இருக்கக்கூடிய பார்ட்ஸ் என்னன்னு பார்த்து இன்வெஸ்ட் பண்ணலாமாங்கிறதான் கேள்வி.
கரெக்டு. பட் எலக்ட்ரிக் நீங்கள் வந்து எந்த எலக்ட்ரிக் கார் வின் பண்ணுன்னு நம்மளால சொல்ல முடியாது.
ஓகே சார், அப்போ மினிமம் பேஸ் வந்து எலக்ட்ரிசிட்டின்னு போகலாம்ல, எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூசிங் கம்பெனிஸ்.
அது என்கிட்ட அகேன் டாட்டா பவர் இருக்குது.
ம்.
பட் இதில் என்ன ப்ராப்ளம்னா, எலக்ட்ரிசிட்டி வந்து is today dominated by government.
ம்.
என் வீட்டு மேலே நான் ரூஃப் டாப் போட்டாலும் கவர்மெண்ட்டுக்கு தான் சப்ளை பண்ணி ஆகணும்.
ஆமாம்.
அதனால தான் ஒரு சிக்கல் இருக்குது இதில்.
Okay sir. So மக்கள் கேட்டுட்டு இருந்த அந்த போர்ட்ஃபோலியோ கேள்விகளை வந்து உங்ககிட்ட நான் கேட்குறேன். அது ஒரு ரேபிட் ஃபயர் கொஸ்டின் மாதிரி போகலாம். இதை வந்து உங்ககிட்ட இருக்கா இல்லையான்லாம் நான் கேட்க மாட்டேன். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த ஷேர்ஸை நீங்க வாங்குவீங்களா மாட்டீங்களா, உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அது.
இது வந்து பட்டாஸ் லிஸ்ட்டு கிடையாது.
பட்டாஸ் லிஸ்ட் கிடையாது, பைசெல் கால் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனந்த் சார் இந்த ஷேர்ஸை இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல மார்க்கெட் விழுந்திருக்கு, இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இந்த ஷேர்ஸை வாங்குவாரா மாட்டாரா அப்படிங்கிறது. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல நான் இந்த ஷேர் வாங்கியிருக்கேன், அந்த ஷேர் வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் சொல்றீங்க. ஆனந்த் சார் என்ன சொல்றாரு, அந்த ஷேருக்கு அவர் வாங்குவாரா மாட்டாரான்னு பார்க்கலாம். First one sir, Reliance, Motherson Sumi.
வாங்க மாட்டேன், வாங்க மாட்டேன்.
ஏன் சார்?
என் ஆட்டோ காம்பனண்ட்டே இருக்குமான்னு எனக்கு தெரியாது.
Okay. Airtel, Mahindra and Mahindra இந்த ரேட்ல வாங்குவீங்களா?
Too costly இருக்குது என்கிட்ட. நான் இப்போ என்ன ரேட்னு எனக்கு தெரியாது.
ஓகே. சுஸ்லான்.
வாங்கவே மாட்டேன்.
ஏன் sir?
Electricity company தொடவே மாட்டேன்.
Yes Bank,
சிக் பேங்க் வேல்யூ கரெக்டாக இருந்தால் பார்க்கலாம்.
பேட்டா,
இப்போ வேல்யூ இல்லை.
South Indian Bank, ITC இன்னும் குறையும்னு எதிர்பார்க்கலாமா?
தெரியாது.
தெரியாது. Spandana Sphoorty.
Yes, but I am not recommending to others. But
அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நான் இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட இதுதான், நீங்க வாங்குவீங்க.
நான் வாங்குவேன்,
அதுதான், நீங்க வாங்குவீங்களா மாட்டீங்களான்றது மட்டும்தான் கேள்வி.
வாங்குவேன், வாங்கிட்டும் இருக்கேன்.
அடி எவ்வளவு விழுந்தாலும் நீங்க வாங்குவீங்கன்றது உங்க தனிப்பட்ட இது.
ஆமாம், அது என்னோடய கருத்து.
ம்
பட் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு ஏன்னு என்ன கேட்காது.
ம் ஓகே, அதுதான். அதனால தான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன். Infosys,
Not at this price, not at this price.
TCS, Titan,
இல்லை, இந்த ரேட்டில் இதெல்லாம் முடியாது. எனக்கு இப்போ எல்லாமே பிடித்த கம்பெனி. வேல்யூவேஷன் சரியாக இருந்தால் இதெல்லாம் நான் எவ்வளோ வேணால் வாங்குவேன். இப்போ எல்லாமே highly over valued.
HDFC Bank,
பூரியோட பேங்க்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். But valuation
Waaree Renewables,
அது என்ன கம்பெனினே எனக்கு தெரியாது.
TMB, Varun Beverage.
S, No.
Okay sir. So sir வந்து எஸ் நோ அவர் வாங்குவேன் மாட்டேன் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி அவரோட போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குன்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. இன்னொன்று கடைசி கேள்வி சார், 10,000 ரூபாய் இப்போ என் கையில் இருக்குது, நான் எதில் அதை எப்படி பிரித்து போடுறது?
உங்கள் கையில் இருக்குது, என் கையில் இல்லை.
என் கையில்.
உங்கள் கையில் இருக்குன்னா 50% கோல்டு, 50% வந்து பட்டாஸ் list.
Okay sir. Thank you. So மக்கள் கேட்ட கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க. உங்க போர்ட்ஃபோலியோ என்னங்கிறதுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்கான கேள்விகளுக்கும் பதில் சொன்னீங்க.
ஒன்று, thank you.
Thank you so much.
But இதெல்லாமே நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணது. ஸ்பண்டானா ஸ்மிருதி நான் கன்சிடர் பண்ணுறது is not because of any fundamentally அது சுப்பீரியர்னு அது இதெல்லாம் கிடையாது. The private equity fund has 50% big stock in that and the capital adequacy ratio is extremely high. So அவன் அதை போட்டு அதை திரும்பி அதை he will pump in more money and flush out the bad loansங்கிற நம்பிக்கை. That is இந்த ஈக்விட்டி போடுவான்.
வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை. ம்.
ஷோன்னு காட்டினா அவனால் ஈக்விட்டி போட முடியும்.
முடியும்.
அது ஒன்றே ஒன்று தான். And he has written off all the, அவன் என்ன பண்ணிட்டான்னா முன்னாடியே அப்ஃப்ரண்ட் எல்லாத்தையும் ரைட் ஆஃப் பண்ணிட்டான்.
ம்.
எது வராது அப்படிங்கிற சந்தேகமாக இருக்கிற எல்லாத்தையுமே சரட்டை மணிக்கு முன்னாடியே ரைட் ஆஃப் பண்ணிட்டான்.
பேட் லோன்ஸ் சந்தேகம் இருக்கிறது.
So when the cycle ends, it will be the first to recover.
ம். பெரிய ஹிட் இருக்காது.
When the cycle ends, we don't know when it has end.
Ends. Yes, yes, yes. ம்.
இதில் என்னென்னா we don't know when it will end, தெரியாது.
அதுக்குள்ள என்ன நடக்கும்னு தெரியாது.
But when it ends, it will be the first to recover.
அது எக்ஸ்பெக்டேஷன் தான்.
That is because of the promoter. Again I am telling you, fundamentals இல்லை, ப்ரமோட்டர்ஸ்னால.
ம். இது உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நீ கேட்டதுனால நான் சொன்னேன். என்னோட இன்னொரு ஒரு நேற்று மாதிரி இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் இதுக்கே இப்படி எழுதிங்கன்னா மைக்ரோ கேப், ஸ்மால் கேப் அதெல்லாம் more than 50% people have lost, right? பின்ன நான் வந்து நேம்ஸ்லாம் சொல்லலை. They have lost and still it is highly over valued. அதனால் ஸ்மால் கேப், மைக்ரோ கேப் இருந்தால் வெளில வந்துருங்க. நான் ஏன் உங்களை ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு வெளில வர சொன்னேன்? அவன் தான் ஜொமாட்டோ, ஸ்விக்கி, ஹூண்டாய் இது மாதிரி டட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறான். அவனோட லாஸஸ் இன்னும் பில்ட் ஆகிட்டே போகும். ஏன்னா ஹூண்டாய் இப்போதைக்கு ப்ராஃபிட்ஸ் இப்போ பெருசாக க்ரோத்தே இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஜொமேட்டோவோட மெயின் பிஸ்னஸில் revenue flat. It will never make money in Blinkit. Swiggy has no idea how to make profits. So அதனால் இந்த மாதிரி கம்பெனியில் இருந்து ஹோப் பண்ணி மாட்டிக்காதீங்க. அண்ட் இந்த ஹோப்புங்கிறத ரொம்ப டேஞ்சரஸான word. Ignorance, greed, hope, fear. இக்னரன்ஸ்னால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஹோப்னா நம்பிக்கை, ஏதாவது வந்துருமோ அப்படின்னு நிறைய பேர் இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டை ஹோப்பில் வச்சுருக்கீங்க. க்ரீடுங்கிறது பேராசை, இன்றைக்கி போட்டு நாளைக்கே வரணும்னு. ஃபியருங்கிறது பயம். பயம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கூட நீங்கள் ரியாக்ட் பண்ணுறது, இவ்வளோ பேசுறது, நான் டமால் சொல்கிறதுனா திரும்பி நீ டமால் சொல்கிறது, இது எல்லாமே ஃபியர். ஃபியர் இருந்தால் மார்க்கெட் பக்கமே வராதிங்க. நீங்கள் வச்சுருக்கிற ஸ்டாக் எல்லாமே ஜீரோ போகும் அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று, நாளைக்கே ஸ்டாக் மார்க்கெட் மூடிட்டு 10 வருஷம் கழிச்சு ஸ்டாக் மார்க்கெட் திறக்கும்னா இந்த ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு இருந்தால் மட்டும் இருங்க. You should know the fundamentals of a business in and out.
So sir அவருடைய போர்ட்ஃபோலியோல என்னென்ன ஷேர் வச்சிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம் அதை கேள்வியா கேட்குறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பைசா போல்தாயின்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹிந்தி சேனலோட லிங்க் அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.